எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலையில் ஒரு செயல் திருவண்ணாமலையில் நார்த்துலேருந்து முடிச்சுட்டு திருவண்ணாமலைக்கு வந்தோம். திருவண்ணாமலையில் ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டியது இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மருத்துவ செயலாக்கம் வந்து செய்யாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் மருத்துவ செயலாக்கம் செய்யறதுக்கான எந்த அறிவிப்பும் இல்லாத ஒரு சூழலில் திடீர்னு ஒரு இடத்துக்கு வருவதற்கான ஒரு அனுமதி பெறப்பட்டுச்சு. அது எதுனா சின்ன சேலம், திருவண்ணாமலையிலேருந்து வர்றதுல கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் சின்ன சேலம். இது சம்மந்தமாக நான் ஆல்ரெடி நிறைய காணொலி இந்த சின்ன சேலத்தை பற்றி பேசியிருக்கேன். திரு கூகை ஊர் அப்படின்னு வந்து இந்த ஊரில் இந்த கோவிலில் திருமூலர் காலங்கியோடைய ஒரு மிகப்பெரிய செயலாக்கம் இருக்குது. வைத்தியம் முறைகளில் மூலிகை சம்பந்தமான இந்த வைத்தியத்தை உருவாக்கின இடம், வைத்திய சாலை, வைத்தியம் பார்த்தது. வைத்தியம் யார் பார்த்தா அப்படின்னா காலங்கிநாதர் இந்த இடத்துல நேரடியாக இருந்து வைத்தியம் பார்த்தார். காலங்கி நேரடியாக இந்த மூலிகை வைத்தியத்தை ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்தை இந்த இடத்துல இருந்து ஒரு செயலாக்கத்தை செய்தார். இந்த பகுதி முழுக்க ஒரு மாதிரி அந்த கூணு நோய்களை ஒரு மாதிரி கால்களில் கைகளில் இருக்கக்கூடிய அந்த சுருங்கி போய் ஒரு மாதிரி இருக்கிற தோல் சம்பந்தமான நிறைய டிசீஸ் இந்த இந்த பகுதி முழுக்க பரவப்படும் போது அப்பொழுது அவருடைய அவதாரத்துக்குள்ள இந்த இடத்துக்குள்ள தோன்றி ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக மூலிகை வைத்தியத்தை மிக சக்தி வாய்ந்த செயலை காலங்கிநாதர் இந்த இடத்திலிருந்து செய்யப்பட்டார். அப்ப இந்த இடத்துக்குள்ள ஒரு மூலிகை சம்பந்தமான ஒரு பெரிய செயல் இருக்கிறது.
எந்த எவ்வளவு பெரிய தீராத நோய்கள், பெரும் நோய்கள்னு சொல்ற தீராத நோய்கள் கூடிய இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்து அந்த செயலாக்கத்துக்குள்ள நீங்க அடிக்கடி இந்த கோவில்ல ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டா ஒரு சரியாகும்னு நான் ஒரு ஆல்ரெடி ரெண்டு காணொளிகள் சொல்லியிருக்கிறேன். இப்ப இந்த இடத்துக்குள்ள இருந்து இந்த செவ்வாயில ஒரு மை மருத்துவ செயலாக்கம் செய்வதற்கு அது யதார்த்தமாக, அதுவும் மாலையில நாலு மணிக்கு மேலதான் அது இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு அனுமதி கிடைச்சோன்னே உடனே வந்தோம். அதுக்கான மருத்துவ செயலாக்கத்துக்குரிய நிறைய பேர் வந்தாங்க. அந்த செயலாக்கத்தை இந்த கலங்கி பார்த்த வைத்தியம் பார்த்த இடத்துல இருந்து ஒரு மூலிகை சம்பந்தமான ஒரு உடல் சம்பந்தமான ஒரு வைத்தியத்தை ஒரு மருத்துவ செயலாக்கத்தை செய்யறது நினைக்கிறதுங்கிறது பெரிய செயலாக்கமாக நான் கருதுறேன். இந்த இடத்துக்குள்ள மிக அற்புதமான ஒரு யோகிங்கிறவன், ஒரு தியானத்துல முழுமை அடைந்தவன், தியானத்தை கூட மருத்துவமா கொடுக்கணும். இப்ப நம்ம இந்த செயலாக்கத்துக்குள்ள இந்த ஆன்மா அருங்குண சக்கரத்தோட நோக்கம் என்னன்னா, ஒரு மனித வாழ்க்கையில எல்லா செயலையும் மருத்துவமா டீல் பண்ணணும், மருத்துவமா சொல்லணும். ஆன்ம விடுதலை கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மனிதன் துன்பத்திலிருந்து ஒரு நிவாரணமாக அழிச்சு அவன் பிறப்பெடுக்கணும், இல்லைன்னா பிறப்பு எடுக்காம போயிடணும். அதுக்காக தான் இந்த ஆன்ம விடுதலை பண்றது. தியானம்ங்கிறது ஒரு மனிதன் பல்வேறுபட்ட துன்பங்கள்லையும் துயரங்கள்லையும் இருக்கும்போது அவனை மீட்டுக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரப்பட வேண்டுங்கிறதுக்காகத்தான் இந்த தியானத்தையும் மருத்துவ ரீதியிலேயே ஒரு செயலாக்கத்தை செய்கிறோம். அது மாதிரி உடல்ல இருக்கிற செயலாக்கத்தையும் இந்த தியான வடிவத்திலிருந்து நீர் சம்பந்தமான ஒரு செயல்ல இருந்து செய்கிறோம். இந்த செயலை கொடுத்தது நமக்கு சிங்கேரியில இருக்கிற மிகப்பெரிய ஒரு செயலாக இருக்கக்கூடிய நம்ம வந்து சாரதா தேவி கிட்ட இருந்து தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம பெற்றோம். அது இந்த சாரதா தேவி நம்ம கிட்ட கொடுத்து இந்த வேலை செய்ய சொன்னாலும் இந்த வேலைக்கு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய காலங்கி போகர் இதோடைய செயலாக்கம் எல்லாமே ஒவ்வொரு யோகிக்குள்ளையும் ஒரு ஒரு உண்மையான தன்மை இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளேயும் ஒரு பேர்ல ஒரு உருவத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஆனா யோகிகளாக சித்தர்களாக தனித்தனியா பிரிக்காம எல்லாம் ஒரு ஆற்றல், ஒரு செயல், அந்த சக்தியிலிருந்து தான் ஒரு வேலை செய்யப்படுகிறது. அந்த சக்தியிலிருந்து இந்த இடத்துல எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வைத்தியம் பார்த்த ஒரு இடத்துக்குள்ள அவர்கள் வழியிலிருந்து வந்தவன் ஒருத்தன் வந்து இந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு வேலை செய்யறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. அது இந்த நவீன காலகட்டத்துல மக்கள்கிட்ட போதிய விழிப்போ போதிய செயலோ இல்லாம மூட நம்பிக்கையில வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிற நேரத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறது பெரிய சவால், பெரிய சவாலான காரியம், சாதாரண காரியம் கிடையாது. விஞ்ஞானம் ஒரு பக்கம், மருத்துவம் பயங்கரமான செயல், ஒரு பக்கம் சயின்ஸு, ஒரு பக்கம் கிண்டல் கேலி, இன்னொரு பக்கம் இந்த டூ கே கிட்ஸுங்கிற பசங்களுடைய செயலாக்கம், செல்போனும் எல்லாத்தோட ஆதிக்கத்துக்குள்ள ஒருத்தன் யதார்த்தத்துக்குள்ள இருந்து இந்த உடம்புக்குள்ள இருக்கிற தன்மைகளையும் மருத்துவத்தையும் இந்த உடலுக்குள்ள இருக்கிற அந்த தியான வடிவத்துக்குள்ள இருக்கிற செயலாக்கத்தை சொல்றது, தன்னை மேம்படுத்துறதுக்காக ஒருத்தன் வந்து வேலை செய்யறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காக ஒரு வேலை செஞ்சுக்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ஒரு இளைஞனாக இருக்கிற பதினாறு வயசு பதினேழு வயசுல இருக்கிற ஆணோ பெண்ணோ உன்னுடைய உடலை இப்பொழுது சரி செஞ்சாதான் நீ நாற்பது வயசுல ஸ்ட்ராங்கா நிப்ப. அதை சொன்னா அந்த பசங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய மோகம், அவங்களுடைய தாட்டு, அவங்களோட திங்கிங் எல்லாம் வேற இடத்துக்கு போகும். நீ உங்க அப்பா வயசுல இருக்கும்போது பதினேழு வயசுல உன்னுடைய பணியை தொடங்குனா நாற்பது நாற்பத்தி நாலு வயசுல நீ எவர்கிட்டையும் போய் நிக்க வேண்டியதில்லை, மருத்துவமனைக்கு போய் நிக்க வேண்டியதில்லை, எங்கேயோ போய் தடுமாற வேண்டியதில்லை. இந்த வயதிலே நீ ஒரு சரியான செயலை செய்யும் போது இருபத்தைந்து வயதுலயோ இருபத்தெட்டு வயதுலயோ திருமணம் பண்ணிக்க போறேன்னு வச்சுக்குவே, உன்னுடைய குழந்தையோ உன்னுடைய செயலோ ஒரு புது வடிவத்துக்குள்ள இருக்கும். அதனால நீ ஆரோக்கியமாக இருந்தனா உன் மனைவி, உனக்கு பிறக்க போற குழந்தை, இதெல்லாம் மிக ஆரோக்கியமாகவும் மிக ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள உருவாகும். அதுக்காக தான் ஒரு பரிபூர்ணமான ஒரு செயலாக்கத்தை கொடுக்கப்பட்டது. இந்த யோகிகள் தவத்திலிருந்து கண்டுபிடித்த ஒரு செயலை வந்து கொடுக்கப்படுறது. இந்த செயலை, இந்த அற்புதமான செயலுக்குள்ள தெளிவோட ஒரு ஒரு வீட்லையும் நீங்க அணுகணும், நீங்க பார்க்கணும், நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள இருக்கிற நம்பகத்தன்மை என்ன, இதுக்குள்ள இருக்கிற உண்மை தத்துவம் என்ன, இதுக்குள்ள இருக்கின்ற செயல் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் எந்த செயலும் செய்யாம தியானம் பண்ணிக்கிட்டு திருவண்ணாமலையில உட்கார்ந்து இருந்தவன மத்தியானத்துக்கு மேல இந்த இடத்துக்கு நீ போ, இந்த வேலையை செய்யு, இன்னைக்கு மருத்துவ சம்பந்தமான நீ ஒரு வேலை இந்த இடத்துல இருந்து செய்யணும்னு ஒரு உட்கார்ந்து தவம் பண்ணவனை கூட்டிட்டு வருதுன்னா அது எவ்வளவு பெரிய பொறுப்போட இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் இந்த மக்கள் மீது ஒவ்வொரு உயிர் மீதும் எவ்வளவு அக்கறை வச்சிருக்குங்கிறத பாருங்க. ஒரு தனி மனிதனால செய்ய முடியாதுங்க. ஒரு தனி மனிதனை போய் எப்பா நம்ம ஒரு தெரிஞ்சவங்க வந்து இங்க நிக்கிறாங்க, அவங்கள வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஒரு வாட்டி போய் வண்டியில கூட்டிட்டு ஒரு பத்து வாட்டி கூட்டியாந்து கூட்டியாந்து அவங்கவுங்க வீட்டுல விட்டுறேன்னா விடுறதுக்கு கூட யோசிப்பாங்க. ஆனால் ஒரு தனி மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கும் ஒரு தனி மனிதனுடைய செயலாக்கத்துக்கும் அங்க போய் நீ ஒரு வேலை செய்ய, அங்க யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு நீ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுன்னு ஒரு பிரபஞ்சம் சொல்லுதுன்னா அது உங்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கணும், எவ்வளவு பெரிய செயலாக்கம் இருக்குங்கிறத பாத்துக்கோங்க. கடவுளுங்கள்கிட்ட அன்போ கருணையோ இது இல்லை. ஆனால் ஒரு சுழற்சியில மனிதனுங்கிறவன் எல்லாத்துட்டையும் மறைக்கப்பட்டுருச்சு. மனுஷனா இருக்கிற நீங்க முப்பிறப்புல என்னன்னு உங்களுக்கு தெரியாது, இப்ப மறைக்கப்பட்டிருக்கு. இதை தெரிஞ்சவன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் பிரம்மம்னு சொல்லுவான். அவன் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா, இந்தந்த உயிர்கள் இந்தந்த காலகட்டத்துல இந்த மாதிரி துன்பத்தெல்லாம் அனுபவிக்கும், துயரத்தை அனுபவிக்கும், அதோடைய பிரதிநிதியாக இருந்து நீ போய் ஒரு வேலையை செய்யுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒட்டுமொத்தமான மறைப்பு எடுக்கப்பட்ட பிரம்மம்னு சொல்லக்கூடிய செயல்தான் இந்த பிரபஞ்சமாக இது போன்ற பல்வேறுபட்ட எங்களை மாதிரி ஆட்களை உருவாக்கி இந்த மக்களுக்கு துயரத்தை துடைக்கிறதுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு அனுப்புது. இந்த வேலையை ஒரு சின்சியரா ஒரு ஒரு யதார்த்தத்துக்குள்ள மக்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பயணத்தை பண்ணணும். இது போல ஒரு கோவிலுக்குள்ள பேர் செயலும் பேர் அதிசயமும் இருக்கு. ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டடா வந்து நிக்கிறதுக்கு மெயின் காரணம் என்ன தெரியுங்களா? அதோடைய உண்மைத்தன்மையை அது வந்து நம்மளை தூக்குது.
போ அப்படின்னு அந்த சக்தி இருக்குல்ல, அந்த ஆற்றல், அந்த ஆன்மா வந்து நம்மளை வந்து இயக்குது. அப்ப நமக்கு வந்து ஒரு தனி மனிதனுக்கு வந்து இங்க எந்த ரெஸ்ட், எந்த செயல் அதெல்லாம் கிடையாது. அந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், அந்த உண்மைத்தன்மையோட பேராற்றல் இந்த வேலையை தான் செய்கிறது என்பதை நீங்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மருத்துவ செயலாக்கத்துக்கு மட்டும் இல்லாமல் எத்தனையோ நல்ல நல்ல செயலாக்கத்துக்குள்ள ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் குடும்பத்தோட அதை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தான் நீங்க பார்த்துக்கணும்னு சொல்றோம். எந்த சாமிக்கோ சாமியார்களுக்கோ இல்லை எங்களை மாதிரி ஆளுங்களுக்கோ நீங்க சேவை செய்ய வாங்கன்னு உங்களை அழைக்கல. எங்களுடைய உண்மையான செயல் என்ன சொல்றோம்னா, நீ உன்னை பார்த்துக்க, உன் ஃபேமிலியை பார்த்துக்க. ஒரு பதினேழு வயசுல இருக்கிற இளைஞன் நீ நல்லா படிக்கணும், உன் குடும்பத்தை பார்த்துக்க, உங்க அப்பா அம்மாவை பார்த்துக்க, அதுக்கு நீ ஆரோக்கியமா இரு. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நான் அந்த பக்கம் ரோட்ல கிராஸ் பண்ணனா, உன் ஊர் பக்கம் வந்தனா என்னை பாரு, எனக்கு நீ ஒன்றும் தர வேண்டாம், நீ நல்லா இரு, அவ்வளவுதான் இதுக்குள்ள இருக்கிற உண்மையான செயல். நாங்கள் துன்பப்படும் போது, நாங்கள் துயரப்படும் போது எங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு அனுபவம் பெற்று வந்துட்டு ஒரு வேலையை எதுக்கு சொல்றோம்னா, ஒரு மனிதன் பேசிக்காக ஒரு நல் செயல்ல இருந்தானா பிற மனிதன் பாதிக்க மாட்டான். அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் சொல்றது, இந்த வேலையை செய்யறது. புரிஞ்சுக்கிட்டு இதுல ஒரு தெளிவா ஒரு கிளாரிட்டியான ஒரு வேலைக்குள்ள நீங்க போகணும். வருகிற இருபதாம் தேதி ராமேஸ்வரத்துல பௌர்ணமியில ஒரு சத்சங்கம் இருக்கு. முழு இரவு நாள்ல சத்சங்கத்துக்கு யார் கலந்துக்கணும்னு தியான சம்பந்தமா விரும்புறீங்களோ வாங்க. அடுத்த நாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி ஆறரையிலேருந்து காலையில பத்து மணி வரைக்கும் தான் ஆன்ம விடுதலை. உங்க முன்னோர்கள், உறவினர்கள், யார் நண்பர்கள் யார் இறந்திருந்தாலும் அவங்க பேரை எடுத்துட்டு வாங்க. ஆத்மார்த்தமா உட்கார்ந்து நீங்களே தவம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு விடுதலை அளிக்க போறீங்க. நீங்க முன்னாடி தவசம் பண்ணியிருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்துல காரியம் பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் புண்ணியதானம்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா எல்லா ஆன்மாவும் ஒரு மனிதனால விடுதலை அளிக்க முடியாது. அதுக்குள்ள உண்மையான தியானத்திலிருந்து ஒரு செயலாக்கத்துக்குள்ளிருந்து ஒரு செயலை செய்ய வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில நீங்க யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுல இறந்திருந்தவங்களுக்கு முதல்ல உதவி செய்யுங்க. அதுதான் பெரிய உதவியும்பாங்க. உடல் இல்லாம ஒரு மனிதன் செத்து சின்ன பின்னமா சுத்திக்கிட்டு இருக்கிறத உங்களால அனுபவிக்க முடியாது. அது ஒரு பெரிய வலி, அது ஒரு பெரிய பெயின். அந்த செயலுக்குள்ளேருந்து நீங்க விடுபட்டு ஒரு செயலாக்கமா வரணும். அதை பார்த்துக்குங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள சந்திப்போம். நன்றி, வணக்கம்.